கோபியும் ராஜனும் நல்ல நண்பர்கள். கோபி பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தான். நல்ல சம்பளம் வாங்கினான். அதனால் வசதியாக வாழ்ந்து வந்தான். ராஜனுக்கு சுமாரான வேலை. அதனால் அவனுக்கு சம்பாத்தியம் அதிகம் இல்லை. அதனால் கோபியை பார்க்கும்போதெல்லாம் அவனுடைய முன்னேற்றத்தைப் பார்த்து பொறாமைப்படுவான் ராஜன். பொறாமை என்னும் பாவி ராஜனை தொற்றிக் கொண்டதால் அவனை தீய வழியில் சிந்திக்க வைத்தது. ராஜன் சூதாட்டம் விளையாட ஆரம்பித்தான். சூதாட்டத்தில் காசு பணத்தையெல்லாம் இழந்து மிகவும் கடனாளியாகிவிட்டான். வாழ்க்கையே அவனுக்கு இருண்டு போனது. ராஜன் மிகவும் கடனாளியாகி அழிவுப் பாதையில் செல்வதை அறிந்த கோபி ராஜனை சந்தித்தான். பொறாமை என்ற பாவி உன்னை தொற்றிக் கொண்டது. அதனால் தீய வழியில் சென்று விட்டாய். உடனே நல்ல வழிக்குத் திரும்பு. நான் உனக்கு பண உதவியும் செய்கிறேன். பழையபடி நீ நேர்மையாக வேலை செய். உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் என்று நம்பிக்கை கொடுத்தான் கோபி. இதைக் கேட்ட ராஜன் தன் தவறை உணர்ந்தான். தன்னை மீட்டு எடுத்த தன் நண்பனுக்கு மனதார நன்றி கூறினான் ராஜன்.